Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னிடம் பேச ஏங்குகிறேன். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்ற சந்தேக கண்கொண்டு பார்க்க வேண்டாம். என் செல்லமே, நான் சொன்னபடி உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. ஏனென்றால் சில நேரங்களில் அவர்கள் உனக்கு தீங்கிழைத்தால் அதற்கு தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். நீ அவர்களுக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை நீ மனதளவிலும் நினைக்காதே. கவலைகளை எல்லாம் தூக்கி எறி என்றுதான் நான் சொல்கிறேன். வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போதுதான் உனக்கு வரும் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தையும் உன்னை விட்டு விலகும். நிச்சயமாக அதை நான் செய்யும்படியாகத்தான் நான் உனக்கு அருள்பாலிப்பேன். இப்பொழுது நான் உனக்கு நிழலாகத்தான் இருந்து கொண்டு வருகிறேன். எதற்காகவும் நீ பயப்படக்கூடாது. மனதில் நம்பிக்கையோடு மட்டும் நீ இருக்க வேண்டும். மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த சாயப்பா நான் எப்பொழுதும் விரும்புகிறேன். என் செல்லமே, நீ என்னுடைய ஆலயத்திற்கு வரும் சமயத்தில் உன் மனம் தெளிந்த மழை நீர் ஓடை போல அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் வார்த்தைகளாகின்றன, வார்த்தைகள் தான் செயல்களின் முகவுரையாகின்றன, செயல்கள்தான் நடத்தை முறைகளாகின்றன, பின் அவையே வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. புரியவில்லையா? நீ சுடு தண்ணீரை கொதிக்க வைக்கிறாய். அது முதலில் சூடு ஏறுவதில்லை. சிறிது நேரத்தில் தீயின் வெப்பத்தினால் கொதித்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று நீ தீர்மானிக்கின்றாய். புரிகிறதா? அதுபோலத்தான் நீ என்னுடைய ஆலயத்திற்கு வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளாய். கொதிப்படைந்து இருப்பதாகத்தான் இருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் என்னை தரிசிக்க அவ்வாறு செய்தேன். எப்படி முட்களை தொடாமல் ரோஜாவினை பறிப்பது எவ்வளவு கஷ்டமானதோ அதே போலத்தான் பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு இங்கு யாருக்குமே கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்கவும் முடியாது. தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வே இல்லாத பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தானே வாழ்க்கை. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். என்ன சாயப்பா திடீரென்று இப்படி சொல்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடுஞ்சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஏனென்றால் கோபம் அது உனக்கு முதல் எதிரி. கோபத்தை குறைத்துக்கொள், குறைத்துக்கொள் என்று நான் பல முறை உன்னிடத்தில் நான் கூறியிருக்கிறேன் என் செல்லமே. நீ நினைக்கலாம் இன்று ஏன் சாயப்பா இப்படி பேசுகிறார் என்று. முதலில் அதை புரிந்து கொள். இன்று உன்னுடைய அப்பாவாக பேசவில்லை, இன்று உன்னுடன் ஆசானாக பேசுகிறேன் நான். நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு மட்டும்தான் உண்டு, புரிகிறதா? அதனால்தான் நான் சொல்வதை நீ கவனமாக கேள் என்று சொல்கிறேன். கோபத்தை குறைத்துக்கொள் என்று சொல்கிறேன். ஆம் செல்லமே, என் சொல்படி கேட்டு நடந்தால் உனது எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். எல்லாமே தவறாக நடக்கிறதே என்று என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை யார் விட்டு விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. உன்னை விட்டு எவ்வளவு தூரம் சென்றார்களோ அவ்வளவு தூரத்தில் அவர்களை வைத்து நீ பார்த்துக்கொள். அது உனக்கா ஒரு நஷ்டமும் இல்லை. எல்லாமே நன்மைக்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். அதற்காகத்தானே உன்னை நான் வழிபடுத்தி வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே, கோபம் வேண்டாம். திருப்பியும் சொல்கிறேன், கோபம் வேண்டாம். உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்வேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் பாதுகாப்பேன். உனது ஒவ்வொரு நிமிடத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படுகிறாதே என்று நீ தஞ்சமடைந்தாயோ சாயப்பா என்று என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்துத்தானே வருகிறேன். சிலர் உனக்கு பின்னால் உன்னை கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகிறாய். அவர்கள் விமர்சனம் செய்ய காரணம் தெரியுமா? உன் தரத்திற்கு வர முடியாத போது உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி ரசிக்கிறார்கள், செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கப் போவதை பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை, முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை நீ. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனைப்படாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதானே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே ஒரு முகம்தான். அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேரும் என் செல்லமே.
மகிழ்ச்சியுடன் அத்திருநாளை எதிர்பார்த்திரு. எப்போது எனது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். இதுவரை எப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே, இப்போது இந்த செய்தி, நான் சொல்லும் செய்தி உன் மனதில் நிற்கிறதே, அப்படியென்றால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த சாயப்பா அன்புடன் உன்னையும் நிச்சயமாக பாதுகாப்பேன். இப்போது பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாக படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்தும் போயிருக்கலாம். கவலைப்படாதே, அமைதியாயிரு, பொறுமையாயிரு, கவலையை விட்டொழி. நீ தேடிச் சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி தானாக வெகு சில நாட்களில் வந்து உன் வாசல் கதவை தட்டும். இது சாய்பாபாவின் ஆசீர்வாதம், உத்தரவு கூட. ஆம் செல்லமே, என் வார்த்தை மீது நம்பு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் உன் சாயப்பா. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.